வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பத்தி மூணு சென்ட்டில் அழகான ஒரு ஃபார்ம் லேண்டுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி இருக்குங்க. SULAKKAL ஏரியாங்க இந்த ஏரியா பேர். SULAKKAL ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸு இருபத்தி மூணு அடி தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்த ஒரு அருமையான ஒரு பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா ரிசார்ட் டைப்பில் போட்டிருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடுங்க. ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பரான ஒரு வீடுங்க. இது பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு நம்ம கார் பார்க்கிங்க்கும், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு, ஒரு அட்டாச்சு பாத்ரூம், அப்படி ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் எல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட் ஃபினிஷிங்கில் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சென்ட்டு சேர்ந்து டோட்டல் விலை வந்துட்டு அவங்க வந்துட்டு அறுபது லட்சம் கேட்குறாங்க. இதில் தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா காப்புள்ள மரங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு மரங்கள் இருக்குங்க. இது மர த மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு இருபது டு இருபத்தஞ்சி வயசு நல்ல தென்னை மரங்கள்ங்க. நல்லா அருமையான காப்பில் இருக்குங்க. இது மண் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான செம்மண்ணுங்க. கிழக்கு பார்த்த பூமி. இதுக்கு வாட்டர் சார் சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ஒரு தண்ணி தொட்டிங்க, ஒரு ஃப்ரீ ஈபிங்க. இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு அஞ்சு பேர் டு அஞ்சு அஞ்சு பேர்த்துக்கு வந்துட்டு காமனாக இருக்குதுங்க. அதனால் இது தண்ணி சௌகரியம் நல்லா தண்ணி சௌகரியங்க. ஏரியாவே பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் சின்ன மரங்களும் இருக்குங்க. அது வந்துட்டு அதாவது செவ்வல்லி மரங்கள், அதில் நம்ம நம்மளுக்கு தேவையான இளநியெல்லாம் நம்ம போட்டு பறிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான பூமிங்க. இது ரேட்டு சொன்னதாங்க அறுபது லட்சம் கேட்குறாங்க. இது வந்துட்டு நீங்கள் நேராக உட்கார்றப்ப இதுலேருந்து நாங்கள் கண்டிப்பாக பெருசாக குறையாதுங்க. இதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங்கோட நீட்டாக உங்களுக்கு அருமையான செம்மண்ணோட இருக்குதுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.